ஆத்தூர் மேற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலைய திடலில் கோடை வெயிலின் தாக்கத்தால் அவதிப்படும் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் விதமாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா திண்டுக்கல் மத்திய மாவட்ட செயலாளர் ML தேவா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக சித்தையன்கோட்டை பேரூர் கழக நகர செயலாளர் ஜெயிலானி மற்றும் நிர்வாகிகள் சார்பாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதில் மத்திய மாவட்ட செயலாளர் ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகானந்தம் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் அருண்குமார் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கலைச்செல்வி, ஆத்தூர் ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் மோகனா, பொருளாளர் தாமோதரன், செயற்குழு உறுப்பினர்கள் அபு காலிக், ஃபிரோஸ்கான், சதாம் ஹுசேன், நாட்டாமை உட்பட கட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.